வணக்கம். திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கும் karu palaniyappan அவர்கள் எந்த தொகுதியில் களமிறங்கப் போகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 3 அல்லது 4 மாதங்களே உள்ளன. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 38 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் திமுக அதே கூட்டணியுடன் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என தெரிகிறது. இந்த நிலையில் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திமுகவுடன் மதிமுக, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்டவை நடத்தியுள்ளன. இதில் கடந்த முறையை காட்டிலும் கூடுதல் இடங்களில் போட்டியிட திமுக தலைமையிடம் கூட்டணி கட்சிகள் விருப்பம் தெரிவித்துள்ளன. அதுபோல் சில கட்சிகள் தொகுதியை மாற்றியும் கேட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் திரைப்பட இயக்குநரான karu palaniyappan அவர்கள் திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. அதாவது karu palaniyappan அவர்கள் உதயநிதியுடன் நெருக்கமாக இருக்கிறார். அண்மையில் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட karu palaniyappan அவர்கள் கரை வெட்டி கட்டாத திமுக காரர் என உதயநிதி அவர்கள் புகழாரம் சூட்டினார். முன்னதாக karu palaniyappan அவர்கள் தமிழா தமிழா என்னும் விவாத நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தார். பின்னர் திடீரென அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகினார். மேலும் karu palaniyappan அவர்கள் பெரியாரிய கருத்துக்களை முன்வைப்பவர், திராவிட சித்தாந்தங்களை பின்பற்றுபவர், திமுகவின் கொள்கைகளை ஆதரித்து பொது மேடைகளில் பேசுபவர். திமுக பிரச்சார பொதுக்கூட்டங்களிலும் இவரது பங்களிப்பு இருக்கும். சிறந்த இலக்கியவாதி. இந்த நிலையில்தான் உதயநிதியுடனான நெருக்கத்தின் பேரில் karu palaniyappan அவர்கள் திமுக சார்பாக சீட் வாங்க முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் karu palaniyappan அவர்கள் சிவகங்கை தொகுதியை குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது சிவகங்கை லோக்சபா தொகுதி திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பட்டூர், சிவகங்கை, மானாமதுரை ஆகிய சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தொகுதியில் சுமார் 15 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். இந்த தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக உள்ளது. காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட ப. சிதம்பரம் அவர்கள் 5 முறை இந்த தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 2019ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இம்முறை கார்த்தி சிதம்பரத்திற்கு சீட் கொடுக்கக்கூடாது என காங்கிரஸ் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதை தங்களுக்கு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு சிவகங்கை தொகுதியில் திமுகவை போட்டியிட வேண்டும் என அக்கட்சியினர் விரும்புகிறார்கள். அந்த வகையில் சிவகங்கை தொகுதியில் திமுகவை போட்டியிடும் பட்சத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியின் மகன் அண்ணாமலை, சிவகங்கை மாவட்ட துணைச் செயலாளர்கள் சேங்கை மாறன், ஜோன்ஸ் ரூசோ, மாணவரணி துணைச் செயலாளர் பூர்ணா சங்கீதா உள்ளிட்டோர் சீட்டை பெற முயன்று வருகிறார்கள். அதுபோல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து செய்தி தொடர்பு மாநில இணைச் செயலாளராக இருக்கும் ராஜீவ்காந்தி அவர்களும் சிவகங்கை தொகுதியை குறிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நடுவே காரைக்குடியைச் சேர்ந்த திரைப்பட இயக்குனர் karu palaniyappan அவர்களும் சிவகங்கை தொகுதியை குறிவைத்துள்ளார். இதனால் சிவகங்கை தொகுதியில் யார் போட்டியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. திரைப்பட இயக்குனரும் பேச்சாளருமாகிய karu palaniyappan அவர்கள் திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.